டேய் டேய் டேய், என்னடா தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, மாறு தட்டி நில்லடா. பாரா, சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், தலையை நிமிரவே வைக்க மாட்டேங்கிறான். தாம தலையை குனிஞ்சிக்கிட்டே இருக்கிறான். ஏடா பாரா. அவன் எப்படிங்க நிமிருவான்? அவன் எப்படி தலையை நிமிருவான்? தமிழனே கிடையாது. தமிழனா எல்லா தலைமை தமிழனா? சில தமிழன் ஆரியனுக்கு இரநூறுவா காசு, கேவலம் இரநூறுவா காசுக்காக வேலை செய்கிறான். சில தமிழன் அற்ப பதவிக்காக வேலை செய்கிறான். தாய்நாட்டை பற்றி, தாய் மக்களை பற்றி, மொழியை பற்றி, இனத்தை பற்றி, வளத்தை பற்றி, இளைஞர்களை பற்றி கவலை இல்லாமல் ஆரியங்கிட்டையும் திராவிடங்கிட்டையும் கேவலம் இரநூறுவா காசு இல்லைன்னா அற்ப பதவிக்காக வேலை செய்கிறான். எப்படி போய் தலையை நிமிர்ந்து இப்படி நிற்பான்? மாறு தட்டி நிற்பான்? நிற்க மாட்டானுங்க. சில தமிழன் தமிழன் என்று சொல்லடானா தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடாமா. அது சில தமிழன் இருக்கிறானுங்க. அவனுங்களா தமிழ் தேசிய அரசியலை மீட்டெடுக்க வேண்டும். சொந்த மண்ணிலே, தமிழர் மண்ணிலே தமிழ் ஆட்சி, தமிழர்கள் ஆட்சி பிடிக்க வேண்டும். இந்த மண்ணிலே ஆரியனும் வேண்டாம், திராவிடமும் வேண்டாம், ஓட விட்டு அடிப்போண்டா அப்படின்னு சொல்கிறவன் தான் உண்மையான தமிழன், தமிழ் தேசியவாதி. இதுதான் இதுதான் தமிழன்னா எல்லாம் தமிழன் இல்லைங்க, எல்லாரும் தமிழன் இல்லை. அறுபது வருடமா சொந்த நிலத்திலே அண்டி பிழைக்க வந்தவன் ஆட்சி செய்கிறான். தமிழை கைகட்டி வாய் பொத்தி இரநூறுவா கொடுங்க சார் வாங்கிட்டு ஓட்டை வித்துட்டு, ஐயோ என் பிள்ளைய கற்பழிச்சிட்டானே, காவல் நிலையத்துக்கு போன என் பையன் திரும்பி வரலையே ஐயோ ஒப்பேரி வைக்கிறான். படித்த இளைஞர் வேலை வாய்ப்பில்லை. நம்மளுடைய வளமெல்லாம் மலையெல்லாம் களவு பண்ணுறான். தினந்தோறும் கொலை கொள்ளை கற்பழிப்பு நடக்குது. விவசாய விசசாராயத்தினாலே அறுபது பேர் இறந்தார்கள். சாராயம் குடிச்சு இறந்தவனுக்கு பத்து லட்சம். சாதாரண கடலூரில் இடிமின்னல் தாக்கி இறந்த பெண்கள் ஏழு பெண்களுக்கு தலைக்கு ரெண்டு லட்சம் கொடுத்தானு. நம்ம உயிரையும் நம்ம பொருளாதாரத்தையும் அண்டி பிழைக்க வந்த திராவிட நிறு தீர்மானிக்கிறான்.
தூ, கேவலமா இல்லை. அறுபது வருடமாக ஒரு திராவிடம் மக்களை சுத்த புண்ணாக்கிட்டு இருக்கிறான். வண்டி வண்டியாக எலெக்ஷன் அப்போ போய் பேசி பத்தாத குறைச்சி இன்னொரு திராவிடம் வரான் தளபதி. அம்மா, எந்த நாட்டுக்குடா நீ தளபதி? ஏண்டா எந்த நாட்டுக்கு நீ தளபதி? நாற்பத்தோரு பேர் கரூரில் இறக்கும்போது சமைஞ்ச பொண்ணு சடங்குக்கு வந்த மாதிரி வீட்டில் போய் ரெண்டு மாசமாக உக்காந்துக்கிட்டு வெளியே வரல. இவன் தளபதியாமா, இவன் தலைவனாமா. எங்கள் கொள்கை தலைவன் பெரியார் என்கிறார் விஜய். எங்கள் கொள்கை தலைவன் பெரியார் இல்லையா? தமிழர் கொள்கை தலைவன் பெரியார் இல்லை. எத்தனையோ வ உ சி, கக்கன், தீரன் சின்னமலை, நிறைய பேர் இருக்கிறாங்க, சொல்லிக்கிட்டே போகலாம். எங்கிருந்தோ கர்நாடகாவில் இருந்து தஞ்சம் பிழைக்க வந்த பெரியாரை என்னுடைய கொள்கை தலைவன் என்று ஏற்றுக்கொண்டு கட்சி ஆரம்பிச்சிருக்கான விஜய். போன மாதம் கட்சி பேர் அனௌன்ஸ் பண்ணார், இந்த மாதம் மாநாடு போட்டார், அடுத்த மாதமே சிஎம் உட்கார வேணுமாமா. எந்த மக்களோட எத்தனை போராட்டத்தில் நீ கலந்துருக்கிற, எத்தனை போராட்டம் எடுத்திருக்கிற சொல்லு பார்ப்போம். எத்தனை போராட்டம் மக்களோட சேர்ந்து நீ போராட்டம் எடுத்திருக்கிற, நீ அதை சொல்லிட்டு நீ ஓட்டு கேட்கவா மானங்கட்டவனே. இதில் வேற பூத்து ஏஜெண்ட், ஒவ்வொரு பூத் ஏஜென்ட்லேயும் தமிழ்நாடே குமிஞ்சி கிடக்கணும், அந்த அளவுக்கு நீங்கள் வாக்கு சேகரிக்க வேண்டுங்கிறான். அடா பைத்தியக்காரா, நீ வேலை செஞ்சது என்ன? மக்களுக்கு மக்களுக்கு செஞ்ச சலுகை என்ன? நீ எத்தனை போராட்ட மக்களோடு மக்களாக சேர்ந்து நீ கலந்து அவங்களுக்கு நீ உதவி செஞ்சிருக்கிற? ஒன்றுமே கிடையாது. ம் நீ எல்லா தலைவன். நாற்பத்தோரு பேர் கரூரில் இறந்த பிறகு ஓடி ஒளிஞ்சிட்டான் புஸ்ஸி ஆனந்தன் அம்மா. புஸ்ஸி ஆனந்தன், ஆந்திராவை சேர்ந்த புஸ்ஸி ஆனந்தன் ஒரே ஒரு முறையில் புதுச்சேரியில் எம்எல்ஏ இருந்திருக்கா. அப்படி அவங்க வார்டுக்கே அவங்களுக்கே ஒன்றும் செய்யலை. லாட்டரி மாப்பியா ஆதவ் அர்ஜுனன், சடங்கு பொண்ணு தளபதி, இவனுங்கெல்லாம் ஒரு நீ தமிழ்நாட்டின் தலைவர்னா ஐயோ சிரிக்கிறானுங்கடா. அடி எங்களுக்கு வந்து வாய்க்கிறீங்க தமிழர்களுக்கு என்று. அறுபது வருஷமாக ஒருத்தன் சூத்த புண்ணாக்கிட்டு இருக்கிறான், இன்னொரு திராவிடம் வந்துட்டான் விஜய்ங்கிறவன். மக்களை கோமாளியாக்க பார்க்குறீங்க. திறந்த வீடு நாய் வீடாடா இது? தமிழ்நாடு வந்தவன் போனவன்லாம் ஆட்சி செஞ்சிக்கலாம், அடிச்சிக்கலான்னு. எங்கள் தமிழ் தேசியம் எங்கள் மண்ணில் ஆட்சி பிடிக்க வேண்டும். ஆரியனே, திராவிடனே, இவர்கள் ரெண்டும் அந்நியர்கள். ஓடுங்கடா எங்க தமிழ்நாட்டை விட்டு, ஓடுங்கடா, ஓடுங்கடா.